மிதுனத்துக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ மிதுனத்துக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய குரு இருக்கக்கூடிய இடத்த நல்லா இருக்குமான்னு கேட்டால் ஆக்சுவலாக இருக்காது. கனமான நாட்கள்னு சொல்லக்கூடிய அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு அது செய்யும் பொழுது அது மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். இல்லை ப்ரமோஷனுக்குரிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு ஒன்று நான் இப்போ சொல்ல போகிறேன். இதில் சிறப்பான விஷயம்னா இருக்கிறதுலையே அதிகப்படியான, அதாவது பணத்தையும் சரி பொருளாதாரத்தையும் சரி தங்கத்தையும் சேர்க்கக்கூடிய ராசின்னு சொன்னால், அதாவது வேலை நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு யார் கவனமாக இருக்கணும்னு சொல்லிடுறேன்.
Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். இது குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த வருஷம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாக போறாங்க. அங்கிருந்த குருவின் பார்வையானது துலாத்திற்கு, தனுஷிற்கு, கும்பத்தின் மேல் விழுகிறது. பொதுவாகவே குரு அப்படின்னாவே குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோடி நன்மை எந்த ராசிக்கு கிடைக்க போகுது, இல்லை அந்த கோடி நன்மை கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்மளோட பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்மா.
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
எப் நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க சார்.
சூப்பர்மா, சொல்லுங்கம்மா.
சார், குரு பயிற்சி பற்றி சொல்லுங்க சார். யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும் சார் இந்த குரு குரு பயிற்சினால?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. குரு பகவான் அப்படின்னு சொன்னாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபத்துவம் இருக்கக்கூடிய கிரகம். அதாவது என்ன அர்த்தம்னா அந்த குரு வந்து எப்பவுமே நல்லது மட்டுமே செய்வார் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தம் வரும். அப்படி செய்யலாம். யாருக்காக இருந்தாலும் சரி, இவருக்கு பாதகாதிபதி, இவருக்கு வந்து யோகாதிபதி அப்படின்னு டிஃபரன்சியேஷன்லாம் பண்ணக்கூடிய நிலைமைகளில் குரு இருக்க மாட்டார். ஏன்னா அந்த கிரகத்துக்கு மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பாசிட்டிவான டைம் ஃப்ரேம், பாசிட்டிவான பலன்கள் மட்டுமே குரு செய்வார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நெத்திலே நீங்கள் மஞ்சள் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த குருவுடைய அனுகிரகம்ங்கிறது பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நிலைமைகள். இப்போ குரு மாறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஆஸ் you rightly mention, மினு மிதுனத்துக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ மிதுனத்துக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய குரு இருக்கக்கூடிய இடத்த நல்லா இருக்குமான்னு கேட்டால் ஆக்சுவலாக இருக்காது. மிதுன ராசிக்கு சென்று உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்த பெரிய அளவுக்கு சோபிக்கக்கூடிய நிலைமைகள் இருக்காமல் இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அந்த பார்வை பலம் யார் யாருக்கு மேலே விழுகுதுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி துலாம் ராசியின் மேலே, அதே மாதிரி தனுசு ராசியின் மேலே, கும்ப ராசியின் மேலே இந்த பார்வை பலம் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது. வரக்கூடிய மே பதினைந்தாம் தேதி இந்த ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்கப்படுது. இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடியே சித்ரா பௌர்ணமி ஏற்பட போகிறது. ஸோ மே பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி திதி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இந்த ஒரு குரு பயிற்சி மகா யாகம், அதாவது குரு பயிற்சி சாந்தின்னு சொல்லுவோம், அது நம்ம செய்ய போகிறோம்.
ஸோ யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கிட்டோமோ தாராளமாக என்ரோல் பண்ணிக்கலாம். ஏன் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறோன்னா, எந்த விஷயத்தையுமே சாந்தி பரிகாரங்கள் ஆனாலும் சரி, கனமான நாட்கள்னு சொல்லக்கூடிய அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு அது செய்யும் பொழுது அது மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். இதனால் குரு பெயர்ச்சிக்கான ஒரு ஹோமம் மட்டும் கிடையாது, அதில் சத்யநாராயண சுவாமிக்கான பூஜையும் செய்து அதற்கான பிராயச்சித்தம், அதற்கான பரிகாரம் செய்து அதற்கான பிரசாதத்தையும் ரக்ஷைன்னு சொல்லுவோம், கையில் கட்டக்கூடிய ரக்ஷை, அதையுமே சேர்த்து நம்மளுடைய யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கும் சேர்த்து நம்ம அனுப்பிச்சுடுவோம். கண்டிப்பாக குரு பகவான் நிறைய நல்லது பண்ணுவார்னு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாமா.
யார் யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்குங்க சார்? இடமாற்றம் ஏற்படும் இந்த குரு பெயர்ச்சி?
எடுத்த உடனே அப்படியே சூப்பர் ஸ்டார் மாதிரி டமால் நடிச்சிட்டீங்க நீங்கள். ஆக்சுவலாக ப்ரமோஷனுக்குரிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு ஒன்று நான் இப்போ சொல்ல போகிறேன். சிம்மத்துக்கு தான் ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு போய் குரு உட்கார்ந்துருக்க போறாருன்னா அபாரமான ப்ரமோஷனுக்குரிய பாவம். மேஷத்துக்கு ப்ரமோஷன், இடமாற்றத்துடன் சேர்ந்த ப்ரமோஷன் வரப்போகிறது. தனுசுவிற்கு டபுள் ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. கல்யாணமும் ஆகும், சுய தொழில் தொடங்கக்கூடிய பாக்கியம், ப்ரமோஷனும் வரக்கூடிய பிராப்தம். இது எல்லாத்தோட promotion in different terms and angles சொல்லும் போது இந்த மூன்று ராசிகளுக்கும் சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி பாண்டிங், குழந்தை குட்டி சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு சிறப்பான மகான் யோகம்னு சொல்லுவோம். அந்த யோகம் துலாம் ராசி நண்பர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்ப ராசி நண்பர்களுக்கு, இந்த ஐந்து ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நற்பலன்கள் காத்துருக்குன்னு சொல்லலாம். ஸ்பெசிஃபிக்காக ப்ரமோஷன் நீங்கள் கேட்டதுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நடக்குமா.
ரொம்ப சந்தோஷங்க சார். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்குங்க சார் இந்த குரு பயிற்சிக்கு?
ஃபேண்டாஸ்டிக், அருமையான கேள்வி. அதாவது நாலாம் பாவகத்தில் போய் குரு உட்காந்துருக்காரு அப்படின்னா பொதுவாகவே ஸ்ட்ராங்கான படிப்புங்கிறது இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது மீனம், விருச்சிகம், கடகத்துக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் கண்டிப்பாக நீங்கும். அதே மாதிரி யாரெல்லாம் மெரிட்ல சீட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெசிஃபிக்காக இவங்களுடைய படிப்பிலேயே எடுத்து பார்க்கும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, அதே மாதிரி மிதுன ராசி நண்பர்களுக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பிராப்தம் இருக்குமா.
சரிங்க சார். இப்போ முக்கியமாக பெண்களுக்கான ஒரு கேள்விங்க சார் இது. பெண்கள்னாவே நகை மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கும். அந்த நகையோட உயர் விலை உயர்வு ஏற்படுமா? யாருக்கெல்லாம் நகையை சேர்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க சார்?
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது பெண்கள் நகை வாங்குவாங்களான்னு ஒரு கேள்வியும், நகையோடைய விலை உயருமா, அதாவது தங்கத்தின் விலை உயருமான்னு கேட்டேன். கண்டிப்பாக விலை உயர்ந்துட்டு தான் இருக்கும். அதாவது ஜோசியம் கண்டுபிடிச்சது இப்போ கிடையாது. பராசரர்லேருந்து நீங்கள் யார் யாரோ எடுத்துக்கலாம், அவங்கெல்லாம் வந்து நம்ம கண்ணில் கூட பார்த்தது கிடையாது. அவங்களுடைய ரூபத்தில் இருக்கிறதுலேயே பொன்னான விஷயம்னு சொன்னால் மஞ்சளுக்கு கொடுத்துருக்காங்க. மஞ்சளுடைய விலை ஏறிண்டே இருக்கும். அதே மாதிரி தங்கத்துடைய விலை ஏறிண்டே இருக்கும். நாடாளும், அதாவது என்டையர் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்க்கும்பொழுது பெட்ரோல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதோ இல்லையோ, that is directly proportional to the gold ப்ரைஸஸ்மா. அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே தங்கத்தோட விலை ஏறிண்டே தான் இருக்கும். அதனால் மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க, லோவர் மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க, இன்ஃபேக்ட் அப்பர் கிளாஸ் இருக்கிறவங்க அத்தனை பேருமே நீங்கள் ஸ்டாக்ஸில் அது இது எங்கே தான் போட்டாலும் லாபஸ்தானத்துக்கு போய் உட்காந்துருக்கக்கூடிய சிம்மத்துலேருந்து லாபஸ்தானம் பார்க்கும் பொழுது இனிமேல் கோல்டை பற்றி தான் அதிகமாக பேசப்படும்னு சொல்லலாமா பேசிக்கலாக. அதனால் அது கண்டிப்பாக உண்டு. நகை வாங்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் நம்பர் ஒன் வந்து ரிஷபம். ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நகை வாங்கக்கூடிய பிராப்தம் குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே நடக்கும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு கிஃப்ட் மூலியமாக நிறைய நகை வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசி நண்பர்களுக்கு மனைவி அல்லது கணவருக்கு நகை வாங்கி கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கும்பராசி நண்பர்களுக்கு வரதட்சணையாக இல்லை யாரோ ஒருத்தர் பெரிய ஒரு உங்களுக்கு உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நம்பர் மூலியமா உங்களுக்கு அந்த ஒரு தங்கம் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுக்கு கூட நீங்கள் நகை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும்மா.
ஓகே சார், இந்த அடகு வச்ச நகையை மீட்பாங்களா?
முக்கியமான கேள்வி. அதாவது எல்லாருடைய லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது உடனே ஒரு பணம் வேணும்னா யாருக்கிட்டையும் போய் நிற்க முடியாது. கௌரவத்திற்கான ஒரு பிரச்சனை, கௌரவ குறைவாக நிறைய பேர் கருதி கொள்ளக்கூடிய நிலைமைகள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த நகையை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம், உள்ளே வச்சிருக்கக்கூடிய நகையை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோம்னா சிம்மராசி நண்பர்கள் பல நகையை வெளியெடுப்பாங்க. துலாம் ராசி நண்பர்கள் கண்டிப்பாக நகையை வெளியெடுக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி தனுசு ராசி நண்பர்களும் நகையை நகையை வந்து வெளியெடுக்கக்கூடிய பிராப்தம். கும்பராசி நண்பர்களும் நகையை வெளியெடுக்கக்கூடிய பிராப்தம். ரிஷபராசி நண்பர்களும் கண்டிப்பாக நகையை வெளியெடுக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. இதில் சிறப்பான விஷயம்னா இருக்குதுலேயே அதிகப்படியான, அதாவது பணத்தையும் சரி பொருளாதாரத்தையும் சரி தங்கத்தையும் சேர்க்கக்கூடிய ராசின்னு சொன்னால் மீன ராசி நண்பர்கள் நிறைய சேர்ப்பாங்கம்மா.
இப்போ அப்ராட் போகக்கூடிய சான்சஸ்லாம் யார் யாருக்கு இருக்கு? இல்லை பிஆர் சிட்டிசன்ஷிப் அங்கேயே வாங்கிடுவாங்களா? எந்த ராசிக்கு இருக்குங்க சார்?
Amazing question. இப்போ இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து இப்போ ரீசெண்ட் பாஸ்ட்டாக ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் யாரெல்லாம் யூஎஸ்ல இருக்காங்களோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்த் ரைட்டுக்கே ஒரு கேள்விங்கிற மாதிரி என்னதான் ஸ்டே போட்டு பிளாக் பண்ணாலும் பட் ஸ்டில், அதாவது காலப்பிரமாணம்னு சொல்லுவோம், கடல் கடந்து செல்லக்கூடிய பிராப்தங்கள் கிட்டத்தட்ட மூன்று ராசிகளுக்கு இருக்கிறது. சிஏ பிஆர் சிட்டிசன்ஷிப் வாங்கக்கூடிய பிராப்தம் இன்னொரு மூன்று ராசிகளுக்கு இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது கடக ராசி நண்பர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, மீன ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக பிஆர் கன்ஃபார்ம் ஆகிடும். யாரெல்லாம் கடல் கடந்து பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தா மிதுன ராசி நண்பர்கள், துலாம் ராசி நண்பர்கள், கும்ப ராசி நண்பர்களுக்கு தாராளமாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். அதனால் அங்கே போய் நீங்கள் புதுசாக ஒரு உத்தியோகத்திலையும் புதுசாக ஒரு வியாபாரத்தையும் புதுசாக ஒரு படிப்பையும் எடுத்து பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட போகிறதுமா.
சார், இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் எந்த ராசி இந்த கம்ப்ளீட் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில வருவாங்க? இல்லை பெரியவங்களுக்கு ஹெல்த் வந்து எப்படி இருக்கும், கவனமாக பார்த்துக்கணுமா?
அதாவது ரெண்டு விஷயமா ரெண்டு கேள்வியை கே நீங்கள் கேட்குறது. அதாவது முதல் விஷயம் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது முதலாவது விஷயம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து முழுக்க முழுக்க பாதிப்பு கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ராசின்னு சொன்னோன்னா கன்னி ராசி நண்பர்கள் ரொம்ப பிரச்சனைகள் இருந்தாங்க. அதனால் கன்னி ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெளியே வரக்கூடிய பிராப்தம். அடுத்தது அஷ்டம சனிக்குள்ளே போய் ரொம்ப பாடாப்பட போகிறாங்கன்னு சொல்லி பல யூடியூப் சேனல்ஸில் பார்த்துட்டு இருக்கோம், மலைய ஐ மீன் தொலைக்காட்சிகள்லையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேருந்து பெரிய ஒரு விமோச்சன காலமாக பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்கள் பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர போகிறாங்கன்னே சொல்லலாம் தாராளமாக. அடுத்தது ஜென்ம சனிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமைகளில் கும்பராசி நண்பர்கள் கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர போகிறாங்க. ஏன்னா ராகு வந்து ராசிக்கு வரும்பொழுது ஸ்ட்ரெஸ் பெருசாகும், நீங்கள் ஒரு பெரிய அளவுக்கு கஷ்டப்படுவீங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் குரு பார்வை இருக்கிறனால கும்பராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வருவாங்க. ரெண்டாவது உடம்பு பாதிப்புகள், கடுமையான சிக்கல்கள், கடுமையான அவதிகள், எல்லா விதத்திலையுமே ஆங்கிள்லையும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தலைக்கே கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ரிஷபமும் மகரமும் இருந்ததுமா. அந்த ரெண்டு ராசிகளுக்குமே இப்போ அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து கண்டிப்பாக வெளியே வரக்கூடிய பிராப்தம் ஏற்படுமா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டது ஹெல்த். ஸோ ஹெல்த் ப்ராஸ்பெக்டில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக இனிமேல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் வேணால் சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது மீன ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி நண்பர்கள், கடக ராசி நண்பர்கள் கண்டிப்பாக ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாமா.
இது யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இந்த குரு பயிற்சியில் ஏற்படும்? இல்லை ஐவிஎஃப் ஐயுஐ ட்ரீட்மெண்ட் மாதிரி போயிட்டு இருக்காங்களா, அவங்களுக்குலாம் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, சக்ஸஸ் ஆகுமாங்க சார்?
நல்ல கேள்வி. அதாவது குழந்தை பிராப்தம் தாராளமாகவே நடக்கக்கூடிய பிராப்தம். இந்த குரு குரு தான் வந்து குழந்தைக்கு காரகன். யார் ஜாதகத்துல குரு இருக்கோ, யார் ஜாதகத்துல குரு நன்றாக இருக்கிறதோ, குரு பார்வையில் எந்தெந்த ராசிகள் வருகிறதோ அவர்களுக்கு இயற்கையாகவே குரு பலன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான டைமிங், இன்க்ளூடிங் மிதுனம் கூட ஆக்சுவலாக வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ஐயுஐ மூலியமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படி பார்க்கும் பொழுது மோரார்லெஸ் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு, விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்னால குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்துல பொதுவாக போய் குரு உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வேலை செஞ்சு அப்படி டக்குன்னு ஒரு குழந்தை கன்சீவ் ஆகக்கூடிய ஒரு பிராப்தமும் சில பேருக்கு ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக மகர ராசி நண்பர்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோட குழந்தை பிறக்கிற மாதிரி சுச்சுவேஷனும் ஏற்படுமா. Very good.
எந்தெந்த ராசிக்கெல்லாம் இந்த ஒரு குரு பயிற்சியில் கவனமாக இருக்கணுங்க சார்?
அதாவது கவனம்னா எந்த விதத்தில் கவனம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் கவனமாக இருக்கலாம், இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள், இல்லை பிரிவினை விஷயங்கள் நோக்கி போகக்கூடிய பிராப்தம். குரு போய் பொதுவாக உட்காரக்கூடாத இடம்னா மறைவு ஸ்தானங்களில் குரு உட்காரப்படாதுமா. ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ லக்னத்திலேயோ உட்காரும் பொழுது என்ன தன்னுடைய ஹெல்த்தையும் பாதிக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கொடுத்து கொஞ்சம் பிரிவினைவாதத்தை உண்டாக்கலாம். ஹெல்த் ரொம்ப முக்கியமாக சர்ஜரிஸ் மாதிரி சில விஷயங்கள் நடக்கலாம். அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கு போகும்போது யாரோ ஒருத்தருக்கு நம்ம வீட்டில் செலவு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்படி ஹிட் லிஸ்ட்டில் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் எப்படின்னா அவங்க பரிகார பிராயச்சித்தங்கள் செய்யும் பொழுது அது கம்மியாயிடும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அப்படி பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக மிதுனம், கடகம் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் கோண ராசி லாஸ்ட்ல இருக்கக்கூடிய ராசிகள். ஸோ அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் பார்த்துக்கணும்.
அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது மகர ராசி நண்பர்கள் வீட்டில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப்பில் விட்டு கொடுத்து போகணும். அடுத்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியதுன்னு சொல்லக்கூடியது அஷ்டமத்தில் போய் குரு உட்காந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பாருமா. அது பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ டோட்டலாக நான்கு ராசிகள் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கும் பொழுது மிதுனம், கடகம், விருச்சிகம், அதுக்கப்புறம் வந்து மகரம், இந்த நான்கு ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போகிறோமா.
இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் யாராருக்கெல்லாம் நல்லா வேலை அமையும், இல்லை வேலை உயர்வு ஏற்படும் சார்?
சூப்பர். அதாவது நீங்கள் ரெண்டு விஷயத்தில் கேட்கலாம். அதாவது வேலை நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு யார் கவனமாக இருக்கணும்னு சொல்லிடுறேன். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வேலையில் கவனம் தேவை. ஏன்னா பதவி மாறலாம், இடம் மாறலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் பொதுவாகவே குரு இருக்கக்கூடிய ஸ்தானங்களோட பார்வை பலம் நன்னா இருக்கிறதுனால பொதுவாக சொல்லும் பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கு, அப்புறம் மிதுன ராசி நண்பர்களுக்கு, அதுக்கப்புறம் தனுசு ராசி நண்பர்களுக்கு, கும்ப ராசி நண்பர்களுக்கு வேலையில் அபரிவிதமான வெற்றியை கொடுக்கும்.
இந்த குரு பயிற்சியில இருக்கிற எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சது, இதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி எதுங்க சார்? இந்த குரு பயிற்சியில இருக்கிற எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சது, இதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி எதுங்க சார்?
குரு பயிற்சியில் ஜாக்பாட் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆறு ராசிகளுக்கு ஜாக்பாட்மா.
ஓகேங்க சார்.
ஆறு ராசிகள்னா பெரிய விஷயம். காசு பணத்தை ஒட்டி ஏகப்பட்ட ஜாக்பாட் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நண்பர்களுக்கு, அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு, மகர ராசி நண்பர்களுக்கு, இந்த மூன்று ராசிகளுக்கும் காசு பணம் வெற்றி பயங்கரமாக இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்ல நடக்காத எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் நம்பர் ஒன் மிதுன ராசி நண்பர்கள், நம்பர் டூ துலாம் ராசி, நம்பர் த்ரீ தனுசு ராசி, நம்பர் ஃபோர் கும்ப ராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷலான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லா பிரச்சனைகள் இருந்துமே நூல் இலையில் நான் வந்து அதுலேருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரேன், ஜஸ்ட் மிஸ்ல நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா சிம்மம் ஸ்பெஷல் அட்டென்ஷனில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ராசிகள் எல்லாம் ஏழு ராசிகளுக்கு அற்புதமான பலன்கள் இந்த குரு பயிற்சியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. தாராளமாக எல்லாருமே நல்லா இருக்கட்டும். குரு கட்டாட்சத்தோட, குருவுடைய அனுகிரகத்தோட நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணலாமா.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்.